தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
மாட்டு பிய சாப்பிட வேண்டியதுதானே சாணத்தை.
கோமியம்ங்கிறது அது ஒரு மெடிசன் தான்.
மாட்டு மூத்திரம் போய் யாருன்னா நல்லதுன்னு சொல்லுவாங்களா?
காலை நேரத்தில் நீங்கள் யூரின் பாஸ் பண்ணுறீங்க இல்லையா, 3 மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு யூரின் வரும். அந்த யூரின் எடுத்து லேசாக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா அவ்வளோ பிரைட் கிடைக்கும்.
இப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, குடிக்கிற பால் எடுத்துகிட்டு போய் இங்கே கீழே ஊற்றிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலாக குடிச்சிட்டு வரதை எடுத்து அதை வச்சு குடிக்கணுன்றாங்க. இதனாலே புரியல இது என்னன்ட்டு.
கடவுள் இருக்குன்னு நம்புறவங்க komiyam குடிக்கிறதுல தப்பு இல்லை, கடவுள் இல்லைன்றவங்க குடிக்கும்.
சாமிக்கு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஏதோ முட்டாள்தனமாக பண்ணுற மாதிரி தான் நான் சொல்லுவேன்.
அது யூரினுங்க, யூரியா தானே வெளியேறுது. யூரியாவை நீ சாப்பிடுவியா? I think RN ரவியோட ஃபாலோவர் அவருடைய ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம் மேபி.
சென்னை IITயுடைய இயக்குனர் கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் மாட்டு மூத்திரம், அதாவது மாட்டு கோமியத்தை குடிப்பது உடம்புக்கு நல்லது அப்படின்னு ஒரு கதை மூலியமா பேசியிருக்காரு. மாட்டு மூத்திரத்தை மற்றவங்களும் குடிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காரு. அதற்கு நம்முடைய அமைச்சர்கள் கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை தாண்டி இன்னைக்கு நம்ம மக்களை சந்தித்து இந்த மாட்டு மூத்திரம் குடிப்பது நல்லதா கெட்டதா என்பதை கேட்டு தெளிவு பெறுவோம். மாட்டு மூத்திரம் குடிக்கலாம் உடம்புக்கு நல்லதுன்னு சென்னை IITயோட டைரக்டர் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
மாட்டு பிய சாப்பிட வேண்டியதுதானே சாணத்தை.
ஒரு மாடுங்கிறது ஒரு நல்லதுதான். அது ஒரு இயற்கை வளத்தை தான் அது வந்துட்டு சாப்பிடுது. ஸோ அது நம்மளுக்கு இயற்கையாக தான் எல்லாமே கிடைக்குது. அப்படிங்கும் போது அது நம்மளுக்கு வந்து உடலுக்கு நல்லது தான். ஸோ அப்படிங்கும் போது கோமியம்ங்கிறது அது ஒரு மெடிசன் தான்.
அப்போ எதுக்கு டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க?
I think RN ரவியோட ஃபாலோவர் அவருடைய ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம் மேபி. ஸோ அவங்க அப்படிதான் இருப்பாங்க, அவங்க திருத்த முடியாது.
இப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, குடிக்கிற பால் எடுத்துகிட்டு போய் இங்கே கீழே ஊற்றிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலாக குடிச்சிட்டு வரதை எடுத்து அதை வச்சு குடிக்கணுன்றாங்க. இதனாலே புரியல இது என்னன்ட்டு. ஆனால் என்ன கேட்டால் இப்போ எல்லாரும் அதுதான் பண்ணி மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டால் ஏதோ சாமிக்கு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஏதோ முட்டாள்தனமாக பண்ணுற மாதிரி தான் நான் சொல்லுவேன்.
மாட்டு மூத்திரம் போய் யாருன்னா நல்லதுன்னு சொல்லுவாங்களா? குடிக்க முடியுமா?
என்னை பொறுத்த வரைக்கும் குடிக்க தகுந்தது கிடையாது.
ஆனா komiyam உலக நாடுகள்ல எங்கேயும் குடிக்கிறது கிடையாது, இந்தியாவை தவிர.
அது யூரினுங்க, யூரியா தானே வெளியேறுது. யூரியாவை நீ சாப்பிடுவியா? யூரியா வந்து தாவரத்துக்கு உரமா போடலாம்.
ரொம்ப நல்லது அப்படின்னா நம்மளுக்கு கோவிலில் கூட வந்துட்டு அது ஒரு பிரசாதமாகவே கொடுக்குறாங்க. அந்த கோமியங்கிறது நம்ம ஒரு வீட்டுக்கு நம்ம வந்துட்டு வீடு புதுசாக புதுமனை கட்டி போகனாலும் அந்த komiyam வந்துட்டு நம்ம வந்து குடிச்சா நம்மளுக்கு நல்லது இல்லாமல் வீட்டுக்கே ஒரு நல்லது.
நல்லது.
எதனால்?
அது குடலை மட்டும் இல்லை, ரத்தத்தை ஓட்டத்தையும் சுத்தப்படுத்துது. மொரார்ஜி தேசாய் முதல் கொண்டு நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க, சித்தர்கள், யோகிகள். அது இன்னும் பைபிளில் கூட சொல்லுது, தங்களுடைய துறவிலே ஓருகிறதை பானம் பண்ணுங்கள்.
மிகப்பெரிய ஒரு மருத்துவம். அது மட்டும் இல்லாமல் காலை நேரத்தில் நீங்கள் யூரின் பாஸ் பண்ணுறீங்க இல்லையா, 3 மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு யூரின் வரும். அந்த டயத்தில் அந்த யூரினில் மேக்னெட் இருக்குது. அந்த யூரின் எடுத்து லேசாக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணீங்கன்னா அவ்வளோ பிரைட் கிடைக்கும்.
நம்ம மூத்திரத்தை எடுத்து நம்மளே முகம் கழுவணும்.
நம்மளே முகம் கழுவணும். நாங்களாம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், கண்ணுக்கு பவர் கிடைக்கும்.
நீங்க அந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பாக.
எத்தனை மணிக்கு?
3 மணிக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் முகம், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
எடுத்து என்ன பண்ணுவீங்க?
ஸோ நிறையா பேர் சாப்பிட்ருக்காங்க. இது நல்ல ஒரு மெடிசன்.
மாட்டு மூத்திரம் குடிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு தான். ஏன்னா பெரிய பெரிய டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களால குணப்படுத்த முடியாது, இந்த மாட்டு மூத்திரம் குணப்படுத்த முடியும்னு யோசிக்க முடியல. மூட நம்பிக்கை அது அப்படி சொல்லலாம்.
நல்லது.
எதனால?
அதில் கிருமியெல்லாம் சாவும் அது தெளிச்சா. அந்த காலத்தில் komiyam தானே தெளிச்சுன்னு இருந்தாங்க. இப்போ தான் நவீன முறையில் கொசுக்கு, அந்த காலத்தில் கொசுக்கு வேப்பிலை komiyam, கோமியத்தில் வேப்பிலை போட்டு வீடு ஃபுல்லாக தெளிப்பாங்க.
ஆனா komiyam சொல்லி கொடுக்குறாங்களே,
அது வந்து பிரசாதம். எப்படி பிரசாதம்னா இந்து தர்மப்படி அது வந்து பிரசாதம்னு சொல்லுவாங்க.
இப்ப அடிப்படையில komiyam மெடிசன் அப்படின்றத நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க அதை சாப்பிட்டுருக்கீங்க?
நான் ஏன் ப்ரோ அதெல்லாம் குடிக்க போறேன்? மாட்டு பால் தான் நான் குடிச்சிருக்கேன், komiyam குடிச்சது இல்லை.
சரி, மாட்டு komiyam குடிக்கிறவங்கள பார்த்து நீங்க என்ன சஜஷன் பண்றீங்க? குடிக்கிறவங்கள பார்த்து இப்ப உங்களை அதான் அட்வைஸ் ஏதாவது பண்ணுங்க.
என்ன நான் குடிக்க வேண்டியதை குடிங்க, கீழே போறது தேவையில்லாம குடிக்க தேவையில்ல.
குடிச்சது இல்லை.
எதனால?
அது ஏன்னு தெரியல, குடிச்சது இல்லை.
நான் சாப்பிட்ருக்கேன்.
எப்ப சாப்பிட்டுருக்கீங்க?
இது மாதிரி வீடு வந்து குடி போகும்போது சாப்பிட்ருக்கேன். கோவில்லையுமே நான் வந்து கொடுத்துருக்காங்க.
இல்லை, சின்ன வயசுல எனக்கு மூஞ்சில அடிச்சிருக்காங்க.
எதை?
மாட்டு komiyam.
நான் குடிச்சிருக்கேன் சின்ன வயசுல. அதாவது சின்ன வயசுல எப்படின்னா, அதை குடிச்சா புழு பூச்சிலாம் செத்துரும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை சொல்லி வச்சிருந்தாங்க பேரண்ட்ஸ். இப்போ வரைக்குமே நான் கவர்மெண்ட் ஜாப் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா வந்து நம்பலை. அதாவது வந்து நமக்கு நம்ம ஏழைங்க, நமக்கு கிடைக்காது, அது பணக்காரங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மூட நம்பிக்கை இருக்கும்ல. இப்போ நான் வேலைக்கு வந்த உடனே அந்த மூட நம்பிக்கை உடஞ்சிருச்சு. அந்த மாதிரி தான் இந்த மாட்டு komiyam குடிக்கிறது இது தப்புன்னு இப்போ சொல்லும் போது அவங்க புரிஞ்சுட்டாங்க. நான் புரிஞ்சுக்கிட்டேன் சயின்ஸ் படிச்சதுனால. ஸோ நான் சொல்லும் போது இப்போ அவங்க புரிஞ்சுக்கிறாங்கல்ல.
நிஜமா குடிக்கும் போது உங்களுக்கு என்ன உணர்வு, என்ன உணர்வு நீங்க feel பண்றீங்க?
உணர்வுங்கிறத விட அது ஒரு மெடிசன் மாதிரி. அது எப்படி நம்ம ஒரு கிளைகள், இலை கிளைகள், இலை இருக்கு பார்த்தீங்களா, அதோட மெடிசன் நம்மளுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அதோட மெடிசனுமே இருக்கும். ஸோ வந்து நம்மளுக்கு எந்த ஒரு உணர்வும் இல்லை, அது ஒரு இயற்கையாக தான் இருக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு அது எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் கொடுக்காது. அது ஒரு புத்துணர்ச்சி கூட இருக்கலாம், புத்துணர்ச்சியாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு ஜில்னஸ் கொடுக்கும். அது அந்த டைம் நல்லா அது ஓகே.
komiyam சாப்பிட்றது. ஆனா குடிச்சா உடம்புல இருக்க வியாதியெல்லாம் குணமாகும்னு நம்பப்படுது. அது எப்படி பாக்குறீங்க?
வியாதி போகுதுன்னா குடிச்சு தானே ஆகணும் சார். குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
அப்ப என்னத்துக்கு டாக்டர் என்னத்துக்கு இருக்காங்க? டாக்டர் மெடிசன்லாம் கண்டுபிடிக்காதீங்க, புரியுதா? மெடிசன்லாம் தடை பண்ணிட்டு மாட்டு மூத்திரத்தை பப்ளிசிட்டி பண்ண வேண்டியதுன்னு.
komiyam நம்புறீங்க?
நம்புறேன்.
எதன் அடிப்படையில் நம்புறீங்க?
ஏன்னா சஜஷனா அப்படின்னு கொடுக்கணும்னா, ஏன்னா மாடு வந்து எல்லாமே வந்து இலைகளை தான் சாப்பிடுது, நம்ம அப்படி கிடையாது.
ஒரு சஜஷனா கொடுங்க நீங்க.
பட் ஆனால் மாட்டில் வந்து நம்ம இலைகளை அதை சாப்பிடும் போது அது வந்து ஃபுல்லாமே நம்மளுக்கு நன்மையாக தான் அது கொடுக்கறது. நம்மளுக்கு அதுதான் வந்து மில்க்குமே கொடுக்குது. அப்படிங்கும் போது அது நம்மளுக்கு பெஸ்ட்டு தான். அது ஒரு மெடிசனே நம்மளுக்கு பெஸ்ட்டு தான். அப்படி
அந்த மாதிரி ஒரு வரலாறு இருக்குது. ஆனால் வரலாறு இருக்குது. ஆனால் அது வந்து மக்கள் வந்து இன்னும் அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தலை.
அதாவது உலக நாடுகள்ல மாட்டு பால் குடிக்கலாம், அறிவியல் ரீதியாக அது உடம்புக்கு ரொம்ப நல்லது, புரோட்டீன் இருக்கு. ஆனா இந்த மாட்டு கோமியம்ன்றது மிகப்பெரிய ஆபத்து உடலுக்கு. அதுவும் 17 வகையான கிருமிகள் வியாதிகள் பரவுறதுக்கு வாய்ப்பு ஒன்று நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையிலும் கூட ஒரு சென்னை iit director இந்த மாதிரி சொல்றாரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க? அதுவும் தமிழ்நாடு எவ்வளவு முற்போக்கான நாடு, அது எப்படி பாக்குறீங்க?
இது மருத்துவம், ஆனா அது அரசியல் ஆக்கிட்டாங்க. இது பக்கா மருத்துவம். இது அரசு தப்பு, அதை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. மெடிக்கலா இது வந்து கரெக்ட் தான்.
எல்லாருமே இப்போ இப்படி பார்க்குறாங்க. அது வந்து சாமி மாடு வந்து ஒரு என்னமோ சொல்லுவாங்கல்ல, அது பேரு கோமாதா, அது வந்து சாமியோடது, அது குடிச்சா சாமியோட அருள் கிடைக்கும் சொல்ல முடியாது. இது குடிச்சா நம்ம ஸ்ட்ரைட்டாக சொர்க்கத்துக்கு போவோம்னு கூட இன்னும் கொஞ்ச நாள்ல சொல்லுவாங்க, அப்படிலாம் ஆகிடும். அதனால தெரியல அவர் எதனால இது சொல்றாருன்னு தெரியல. என்ன கேட்டால் அதான் அதெல்லாம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் சொல்லுவேன்.
இதையும் மீறி மாட்டு மூத்திரம் நல்லதுதான் அப்படின்னு குடிக்கிற ஒரு நம்ம மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கடவுள் இருக்குன்னு நம்புறவங்க komiyam குடிக்கிறதுல தப்பு இல்லை, கடவுள் இல்லைன்றவங்க குடிக்கும்.
முட்டாள்தனமான செயல்னு சொல்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு அப்போ எதுக்கு நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போகிறீங்க? ஹாஸ்பிட்டலில் எதுக்கு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்க? எல்லா வீட்லேயும் மாடு வளர்த்து மூத்திரத்தை சாப்பிட்டா குணமாக இருப்போது.
குடிக்க வேண்டியதை குடிங்க, கீழே போகிறது தேவையில்லாம குடிக்க தேவையில்லை.
மாட்டு மூத்திரத்தை எல்லாரும் சாப்பிட்டாகணும், இந்திய குடிமகன்.
அப்படியா? வாய்ப்பு இருக்கு அதுக்கு?
ஆமாம், வாய்ப்பு இருக்கு. மோடி ஆட்சிக்கு தொடர்ந்து வந்ததுன்னா அப்படிதான் நடக்கும்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.